அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நிறைய மோட்டிவேஷன் வீடியோ பார்த்து நானும் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனால் ரெண்டு நாளைக்கு மேலே அவங்களால கன்சிஸ்டன்சியாக பண்ண முடியாது, லேசினஸ் வந்துடும். எதுக்கு இந்த மாதிரி நம்மளால் கண்டினியூவாக பண்ண முடியலை அண்ட் இதை உடச்சிட்டு நம்மளுடைய முயற்சியை கரெக்டாக பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சீக்ரெட் டிப்ஸை இந்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நான் என்னுடைய சேனலில் விளாக் நான் போஸ்ட் பண்ணுவேன். அது கூடவே ரெசிபிஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் கூடவே உங்கள் லைஃபுக்கு தேவையான விஷயங்களும் நான் அப்பப்போ நான் சொல்லுவேன். ஓகே, இன்றைக்கி காலையிலேருந்து விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இப்போ கொஞ்சம் பிஸியான ஷெடியூல் போய்கிட்டு இருக்கிறதால செடி பக்கமே போகவே முடியலை என்னால். வெத்தலை செடி பக்கத்துலேயே மணி பிளான்ட்டும் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டுமே ஒன்றோட ஒன்றா சிக்கிட்டு அது பெரிய கொடி மாதிரி படர்ந்து போயிருக்கு. ஸோ அதை கரெக்டாக தனியாக பிரித்து வைக்கிறதுக்காக வெத்தலை கொடிக்கு தனியாக ஒரு கயிறு மாதிரி கட்டி அதில் சுற்றி விட்டுட்டேன். அதிகமாக என்னுடைய கமெண்ட்ஸ்லேயும் சரி எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி வரக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் போடுற வீடியோ நல்லா மோட்டிவேஷனாக இருக்குது சிஸ்டர், பார்க்கும்போது நல்லா இருக்குது, கண்டினியூ பண்ணலாம், அதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம்னு நினப்பேன். ஆனால் அதை என்னால் கொண்டு போகவே முடியலை. ஒரு கிச்சன் ஒர்க்கு கூட நீங்கள் சுறுசுறுப்பாக பார்க்குறீங்க, நாமளும் அதே மாதிரி பண்ணணும்னு நினப்பேன். ஆனால் என்னால் ஒரு சோம்பேறித்தனமாக போயிடுது. எப்படி நான் இதை வந்து கடந்து வர்றது, என்னோடய மைண்டை என்னால் பாசிட்டிவாக கொண்டு வர முடியலை அப்படின்ட்டு நிறைய கேட்டுட்ருக்கீங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மைண்ட் செட்டு எப்படி இருக்குது, நம்ம வாழக்கூடிய சூழல் எப்படி இருக்குது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான மைண்ட் செட்டோட இருக்காங்களோ அதே மைண்ட் செட் தான் நமக்கும் வரும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுடைய மைண்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ நெகட்டிவான பீப்புள்ஸ் கிட்டேருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அதிகமாக யாருக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பாருங்கள். சில பேர் ரொம்ப புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே வா அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சோகமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு நெகட்டிவான விஷயங்களை சொல்லிக்கிட்டு எனக்கு பயமாக இருக்குது, இதை பண்ணுறதுக்கே எனக்கு தோணலை அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஸோ அப்படி நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் அடிக்கடி பேசும்போது உங்களுக்கும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்துடும். சில பேர் ஆறுதலுக்காக உங்ககிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க, நேரில் சொல்கிறாங்கன்னா ஓகே, ஒன்று ரெண்டு டைம் நீங்கள் வந்துட்டு ஆறுதலாக பேசலாம். ஆனால் அதுவே ஒரு வேலையாக சில பேர் ஒரு பெரிய ஒரு ஒர்க்காகவே இதை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அப்போ யாரு கூடலாம் சேரலாம் அப்படின்னா, சில பேர் கூட பேசும்போதே மைண்ட் அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா அவங்க பார்க்கும்போது சரி, அவங்களுடைய வேலைகளை பார்க்கும்போது சரி, நமக்கு ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். நம்மளையே நம்ம மாற்றிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். எக்ஸாம்பிள், நம்மளுடைய Rizu's diary வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மோட்டிவேஷனாக இருக்குதோ அதே மாதிரி ஒரு பர்சன் கிட்ட பழகும் போதும் உங்களுக்கு அந்த மைண்ட் செட் தோணும். ஸோ அப்படிப்பட்டவங்க கிட்ட நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது உங்களை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னுமே உங்களோட லைஃப்பில் சில முடிவுகள் எடுக்கும்போதும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சஜஷன் கேட்கலாம். இது சரியா தப்பா, இப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்கலாம். ஸோ நாம் யார்கிட்ட பழகுறோம், யார் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். சில பேர் வாயாலேயே வடை சுடுவாங்க. நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அதை செஞ்சிருவேன்னு. ஆனால் செயலில் எதுவுமே இருக்காது. நீங்கள் ஏதாச்சும் புது முயற்சி பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே அதையுமே ஒரு பத்து பேர்கிட்ட சொல்கிறது. எப்போவுமே மைண்டில் போட்டுக்கோங்க, நீங்கள் எந்த விஷயம் புதுசாக பண்ண போகிறீங்கன்னாலுமே அதை யாருக்கிட்டேயுமே நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் சொல்லாமல் உங்களுடைய செயல்களால் காட்டணும். உங்களுடைய முன்னேற்றத்தை உங்களுடைய செயல்களை வச்சு அவங்களே புரிஞ்சுப்பாங்க. இல்லை நான் வாயால் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஆனால் செய்ய மாட்டேன் அப்படின்னா உங்களை ஒரு ஜோக்கர் மாதிரி தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு உண்டான மதிப்பே கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் பிஸியாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் பண்ண போகிறீங்க, ஒரு ஒன் மந்த்துக்கு அதை நம்ம கண்டினியூவாக பண்ணாதான் ஒரு பிடிப்பு வரும் அப்படின்னு இருக்கும்போது தேவையில்லாத அன்வான்டான விஷயங்களுக்கு உங்களுடைய டைமை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த டைமில் வெளியில் எங்கேயாச்சும் போகிறது, சினிமா போகிறது, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க போய் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு ஃபஸ்ட்டு நோ சொல்ல பழகுங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தனியாக ஒரு டைம் எடுத்துக்கோங்க. இந்த டைம்குள்ளே நான் இதை முடிப்பேன், ஸோ அதுக்குள்ளே நான் எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களும் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வச்சுருக்கும் போது மட்டும்தான் உங்கள் மைண்டை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ உங்ககிட்ட பேசிக்கிட்டே எல்லா வேலையுமே ஃபைனலாக முடிச்சுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு பூசணிக்காய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கட் பண்ண மஞ்சள் பூசணிக்காயை இது கூட சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வேகிறதுக்காக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி லைட்டாக மூடி வச்சுக்கிறேன். இதுக்கிடையில் இதுக்கு ஒரு சூப்பரான மசாலா ரெடி பண்ணிடலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு ஆயிரணும். ரொம்ப நேரம் வறுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கருகிற மாதிரி ஆயிரும். அது வறுக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ இதை வந்துட்டு இன்னொரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கிட்டு ஸோ இப்போ வந்துட்டு தேங்காய் பூ வந்துட்டு நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். தேங்காய் பூ வறுக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த தேங்காய் பூ சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதை நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இந்த தேங்காய் வந்து நல்லா பொன் வறுவலில் வரணும். நல்ல ஸ்மெல் அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஸோ இதையும் இந்த வேர்க்கடலையும் சேர்த்து அந்த ஒரு வறுத்த மசாலா செய்யும்போது இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சைட்லேயே இந்த பூசணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம வறுத்து எடுத்ததை நல்லா கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இந்த பேஸ்ட்டு எல்லாத்தையுமே இந்த பூசணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இதை ஊற்றின உடனேயே ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி இந்த பூசணி நல்லா வெந்துடுச்சு. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். மஞ்சள் பூசணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதில் நிறைய ரெசிபிஸ் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த ஒரு ஃப்ளேவர் தான். இந்த வேர்க்கடலையை இது கூட சேர்த்து பண்ணும்போது சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, நார்மலாக சாதம் அப்படின்ட்டு எதுக்கு வேணாலும் இது சைட் டிஷ்ஷை நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்காகவே பூசணி வாங்கி அதிகமாக பண்ணிட்டேன். சில நேரங்களில் நம்ம பெண்டிங் வச்சுருந்த ஒர்க்கு எல்லாத்தையுமே இன்றைக்கே முடிக்கணும்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவுமே ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சி வச்சுருந்தது. சொரக்காயை வச்சுட்டு தக்கடி அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூணையும் சேமாகவே போட்டுக்கிறேன். தனித்தனியாலாம் போட தேவையில்லை. ஸோ ஒன்றாவே மேஷ் ஆயிரும். ஸோ கொஞ்சமாக உப்புக்கள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சொரக்காய் வச்சு தக்கடி பண்ணுறது சில பேர் மட்டனில் பண்ணுவாங்க, சில பேர் இறாலில் பண்ணுவாங்க. பட் சில பேர் வந்துட்டு எதுவுமே போடாமலும் பண்ணுவாங்க. ஆனால் இறால் போட்டு பண்ணையில் இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இறால் வந்துட்டு தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறேன். அடுத்து வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் அது கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கறி மசாலா தூளில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஜீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, முந்திரி, பாதாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆட் பண்ணி பவுட்ரு பண்ணி நான் வச்சுப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதுக்கு ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இது கூட கட் பண்ணி வச்ச சொரக்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீர்ச்சத்து அதிகமாக உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாமே டயட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக டயட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த ஒரு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வெஜிடபிள் சேர்த்துட்டு நான் மூடி வச்சிடுறேன். ரொம்ப தண்ணிலாம் ஊற்றலை. அதுக்கிடையில ஒரு மாவு ரெடி பண்ணிடலாம். நார்மலாக இடியாப்பம் நம்ம ரெடி பண்ணுற அந்த அரிசி மாவு கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி பொல பொலன்னு வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சுகர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பூ இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டான ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம நார்மலாக ஒரு கொழுக்கட்டைக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி தான் பண்ணணும். ஆனால் இந்த ஒரு கொழுக்கட்டை பண்ணும்போது நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சு வைக்கணும். அந்த கொதிக்கிற குழம்பு கூட இது நம்ம போட போகிறோம். நார்மலாக தனியாக நம்ம கொழுக்கட்டை வேக வச்சு போட்டோம் அப்படின்னா அந்த குழம்போட ஃப்ளேவர் வந்துட்டு இந்த மாவு உள்ளே இறங்காது. அதுக்காக தான் இந்த மாவு கூட அப்படியே சேர்க்குறோம். கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு அந்த சொரக்காய் கூட்டு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த உருண்டையில் ரெண்டே ரெண்டு உருண்டை மட்டும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டு இதையுமே அந்த கூட்டு கூட சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும்போது லைட்டான ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும், கொஞ்சம் ஒரு திக்னஸாகவும் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே அந்த கொழுக்கட்டைகளை உள்ளே போடணும். லோ ஃப்ளேமில் வச்சு போடக்கூடாது, நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். கொழுக்கட்டையை போட்டதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கொஞ்ச நேரத்தில் சூப்பரான தக்கடி நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம ஆல்ரெடி பிடிச்சு போட்டு அந்த கொழுக்கட்டை கொஞ்சம் கூட உதிரவே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. ஏன்னா நல்லா அழுத்தி பிடிச்சதுனால சூப்பராக வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்ச ரெண்டு ரெசிபியுமே இந்த ஒரு நாள்லேயே பண்ணிட்டேன். சில நேரங்களில் இதை பண்ணணும் பண்ணணும்னு நினைப்போம், நமக்கு பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். ஆனால் டைமும் கிடைக்காது, அதற்கு உண்டான திங்ஸும் நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ எப்போவாச்சும் ஒரு வாட்டி இந்த மாதிரி அமையும் போது அந்த நாளே ரொம்ப நமக்கு ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு சைட் டிஷ் கிடையாது, மெயின் டிஷ்ஷும் இதுதான், சைட் டிஷ்ஷும் இதுதான். ஸோ இதை அப்படியே சாப்பிட வேண்டியதான். நம்ம ப்ராடக்டை இன்றைக்கி நம்ம கொல்கட்டாக்கு சென்ட் பண்ண போகிறோம். ஸோ இவங்க வந்துட்டு மூணு ஹெர்பல் ஷாம்பு அண்ட் ரெண்டு ஹெர்பல் ஹேர் ஆயில் அண்ட் ஒரு வெயிட் லாஸ் பவுடரும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் பேக் பண்ணி டிஸ்பேச்சுக்கு ரெடி பண்ணியாச்சு. அண்ட் நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா எல்லாருக்குமே நம்ம சேம் ஷிப்பிங் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழ்நாடுக்கு ஒரு ஷிப்பிங்கு, தமிழ்நாடு விட்டு வெளியில் ஒரு ஷிப்பிங் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே கம்மியான ஷிப்மெண்ட் தான். அடுத்ததாக இந்த கஸ்டமரை வந்துட்டு பத்து ஷாம்பு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரீசெல்லர் கிடையாது, கஸ்டமர் தான். ஸோ அவங்களோட ஓன் யூஸுக்காக பத்து ஷாம்பு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ரெடி பண்ணி ஷிப்மெண்ட் பண்ணியாச்சு. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வர எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்றதுனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவுமே நல்ல ஷைனிங்கான ஒரு ஹெல்த்தியான ஸ்கின்னோடு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மகிழம்பூ தான். ஸோ இந்த மகிழம்பூ உங்களுக்கு அப்படியே இளமையான தோற்றத்தை கொண்டு வருது. உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய சுருக்கங்கள் எல்லாத்தையுமே நீக்கிடுது. அண்ட் ரோஸ் பெட்டல்ஸ் வந்து ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் அண்ட் ஷைனிங் கொடுக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பூக்கள் வகைகள், பயிர் வகைகள் அண்ட் எக்கச்சக்கமான குப்பை மேனி, வேப்பிலை எல்லாமே கலந்து தான் நம்ம நலங்கு மாவு பவுடர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஒரு பாத் பவுடர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி குளிக்கும்போது உங்களுக்கு நாள் ஃபுல்லாக நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், நல்ல ஒரு நறுமணமாகவும் இருக்கும். ஸோ இயற்கையான முறையில் நீங்கள் ஒரு ஹெர்பல் பாத் பவுடர் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிக்கணும். அது மூலமாக உங்களுடைய கலரும் ஒரு டோன் நல்லா எக்ஸ்ட்ரா ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய பாத் பவுடர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட ஒர்க்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இப்போ பர்ச்சேசிங்காக கிளம்பியாச்சு. நான் இப்போ வந்துட்டு எங்கள் அம்மா கூட எங்கள் சாச்சி கூட தான் போயிருந்தோம். ஷாம்பு வந்துட்டு இப்போ ரீசன்ட் டேஸாக கொஞ்சம் அதிகமாக பல்காகவே பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நம்ம சில்வர் பாத்திரத்தில் தான் பண்ணணும். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணுற பாத்திரம் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை, அதுவுமே பத்தலை. அதனால் கொஞ்சம் நீளமாக கொஞ்சம் பெரிய அளவில் வாங்கலாம் அப்படின்ட்டு ஆயில் வந்துட்டு கிளறி விடுறதுக்காக பெரிய கரண்டி எடுத்திருந்தேன், ரொம்ப நீளமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஷாம்புக்கும் நான் பார்த்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. பழைய பிரியாணி பாத்திரம் ஒன்று கொண்டு போயிருந்தேன். ஸோ அதையும் கொடுத்துட்டு புதுசாக நம்ம கொஞ்சம் நல்லா அடிக்கனமான பாத்திரமாக வாங்கிடலாம் அப்படின்ட்டு பிரியாணிக்காக ஒரு பாத்திரம் வாங்கியிருந்தேன். அடுத்ததாக பழைய ஃப்ரையிங் பேன் இருந்துச்சு, அதையுமே கொடுத்துட்டு புதுசாக வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். மூணு மாடி ஏறி ஏறி இறங்கிக்கிட்டே இருந்தோம். நான் வந்துட்டு ஷாம்பு பண்ணுறதுக்கு பெரிய பாத்திரத்துக்காக தேடி தேடி அலைஞ்சேன். ஆனால் எனக்கு செட் ஆகவே இல்லை. அவங்களுடைய குடோனுக்குமே போய் பார்த்தோம், அங்கேயுமே எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ ஒரு கூட்டம். ராம்நாடில் எப்போவுமே பாத்திரம் வாங்குறதா இருந்தால் நான் வந்து வாசுதேவன் பாத்திர கடை தான் போவேன். ராம்நாடுனாலே கண்டிப்பாக ஒரு ஃபேமஸான ஒரு கடை அது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஷாப் தான்.
ஸோ கடைசியாக ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்களை வந்துட்டு கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தில் கொண்டு போகணும், நீங்கள் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது அப்படின்றதுல உங்களோட டைம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும், கன்சிஸ்டன்சியாக அது கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் மந்த், இந்த ஒரு ஒன் மந்தில் நான் தேவையில்லாத விஷயங்களுக்கு நான் போக மாட்டேன், தேவையில்லாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு நீங்களே உங்களுக்குள்ளே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டைமில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து வேறு யாராச்சும் வெளியில் போகணும் அப்படின்னு கூப்பிட்டாங்கனாலோ இல்லை சினிமா பார்க்கணும் அப்படின்ட்டு சொன்னாலோ நோ சொல்ல பழகுங்க. நோ சொன்னால் இவங்க எதுவும் தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு சொல்லக்கூடிய நோ அப்படின்றது யாரையுமே பாதிக்காது. அடுத்தவங்க இப்படி நினைப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்களோண்டு அடுத்தவங்களுடைய ஒரு பார்வைக்காக மட்டுமே நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. நமக்காக வாழணும், நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட்காக வாழணும். இந்த ஒரு பாயிண்ட்டை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பாசிட்டிவான மனிதர்களாக இருக்கிறாங்களான்னு பாருங்கள். அவங்க நெகட்டிவான பீப்புள்ஸாக இருக்கிற பட்சத்தில் அவங்க கிட்டே இருந்து கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் தள்ளியே இருங்க. அண்ட் முக்கியமாக உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் வச்சு உங்களால் முடியும் அப்படின்னு நூறு சதவீதம் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களால் முடியும். ஸோ எப்போவுமே செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்பவே முக்கியம் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ ஃபைனலாக எல்லா திங்ஸுமே எல்லாமே வாங்கிட்டு என்னுடைய ஷாம்புக்கான ரா மெட்டீரியல்ஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வந்துருந்துச்சு, அதையுமே ஆட்டோவில் ஏற்றிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.